ஹாய் வணக்கம். வாழை மீன் தித்திப்பு எப்படி செய்யுதுன்னு வாங்கம்மா பார்க்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம வதக்கி ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். திரும்பவும் நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதுமே பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் அரைச்சா அந்த விழுதை நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ கம்மியாக தான் சால்ட் சேர்த்தோம். இப்போ புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட க்ளீன் பண்ணி வச்ச இந்த வாழை மீன் துண்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.